எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹேருக்காக பேக் பார்த்தோம். சம்மரில் எப்படி ஹேர் கேர் எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இதெல்லாம் ஓட இன்னும் ஒரு பெஸ்ட்டு ஹேருக்காக பார்க்கலாம். rice water கஞ்சி வடிப்பீங்க, நீங்கள் சாப்பாடு வச்சு கஞ்சி வடிப்பீங்க. இதில் சில பொருட்களை ஆட் பண்ணும்போது இன்னும் அதோட இது அதிகமாகும். வெந்தயம் இப்போ இது வந்து எப்பயுமே ஹேர் பேக்குக்கு, ஹேர் க்ரோத்துக்கு, ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துலேயும் இந்த வெந்தயம் நம்ம பயன்படுத்துவோம். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. பச்சை அரிசியாச்சும் புழுங்கல் அரிசியாச்சும் ரேஷன் அரிசி எதுனாலும் எடுத்துக்கோங்க. அது கூட வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருஞ்சீரகம், கருஞ்சீரகத்தோட மருத்துவ பயன்கள் ஏராளம் சொல்வாங்களா. மரணத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் சரி பண்ணுற பண்பு கருஞ்சீரகத்துக்கு இருக்குன்னு. அது மாதிரி கருஞ்சீரகம், ஜீரகத்தில் விட்டமின் இ இருக்குது. நீங்கள் விட்டமின் ஈக்காக விட்டமின் இ கேப்சூல் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. கூகுள் பண்ணி பாருங்கள். cumin ஜீரகத்தில் என்னென்ன மெடிசினல் ப்ராப்பர்ட்டி, என்னென்ன இது இருக்குது, மினரல்ஸ், விட்டமின்ஸ் இருக்குதுன்னு கூகுள் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும். இது எல்லாத்தோட இன்னொரு முக்கியமான பொருள், சமையலில் பயன்படுத்துகிற மசாலா பொருட்களில் பயன்படுத்துகிற கிராம்பு. நீங்கள் நினைக்கலாம் கிராம்பு எதுக்குன்னு. நம்மளோட இந்தியன் இது மசாலா பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது. பட்டை, நீங்கள் பட்டையோட பயன்களும் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி கிராம்புலேயும் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. கிராம்பு வந்து எல்லா டைப்பான ஹேருக்கும் சூட் ஆகும். எல்லா டைப்பு ஆயிலி, ட்ரை ஹேர் எல்லாத்துக்கும் சூட் ஆகும். இதில் முக்கியமான இது என்ன தெரியுமா? dandruff-ஐ கண்ட்ரோல் பண்ணும். dandruff ஹேர் லாஸ்லேருந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். ஹேர் லாஸ் ரூட்டுக்கு நிறைய ஸ்ட்ரென்த்தை கொடுக்குறனால உங்களுக்கு முடி கொட்டாது. பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம மசாஜ் பண்ணும்போது என்ன ஆகும், நம்ம தலையில் பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். இந்த கிராம்பு வந்து பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்தும். இப்படி நிறைய பயன்கள் உள்ள இது நீங்கள் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ கூட ஒரு 4-5 கிராம்பு உங்கள் ஹேரோட டென்சிட்டிக்கு தகுந்த மாதிரி கிராம்பு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து ஷார்ட் ஹேர் தான், எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால நிறைய ஹேர் லாஸ் இருக்கும். பட் இதெல்லாம் வச்சு தான் நான் இருக்கிறதுனாச்சும் பாதுகாத்து வச்சுருக்கேன். இந்த கருஞ்சீரகம் அவ்வளோ ஒரு நல்லது நம்ம முடிக்கு. ஹேர் ஆயில் காய்ச்சும் போது இந்த கருஞ்சீரகமும் சேர்த்து பண்ணுங்கள், ஹேர் லாஸ் எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். வெந்தயம்னு உங்களுக்கு ஆல்ரெடி நல்லா தெரிஞ்சது, ஹேர் பேக்குக்கு வெந்தயம். இந்த rice water இருக்குல்ல, இது எது எதுக்கெலாம் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது இந்த rice water மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஷாம்பு வாஷ் கொடுக்கும்போது உங்களோட அந்த ஷாம்புல இருக்கிற பிஹெச் லெவல் வந்து கம்மியாகும். ரைஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு ஷாம்பு அவாய்ட் பண்ணுங்கள். உங்களால் ஷாம்பு அவாய்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ரைஸ் வாட்டரில் கலந்து ஹேருக்கு அப்ளை பண்ணுங்கள். அதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் கம்மியாகும். இப்போ இந்த ரைஸ் வாட்டரை நம்ம எடுத்து எப்படி அப்ளை பண்ணலாம் உங்களுக்கு தெரியும். எப்பயுமே ஸ்கேல்ப்லேருந்து மசாஜ் கொடுத்து டில் the hair end வரைக்கும் நீங்கள் எந்த பேக் போட்டாலும் சரி, இந்த rice water இது பண்ணாலும் சரி, அப்படி யூஸ் பண்ணுங்கள். சொன்னல ஷாம்புவோட எது எதெல்லாம் உங்களால் கலந்து இது பண்ண முடியும்னு பாருங்கள். ஷாம்புவோட தேங்காய் பால் கலந்து அப்ளை பண்ணுங்கள். தேங்காய் பால் வந்து அவ்வளோ நல்ல இது, உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிட்டாலும் அவ்வளோ நல்ல பயனை கொடுக்கும், தலைக்கு ரொம்ப நல்ல இதை கொடுக்கும். ஷாம்புவை வந்து ரைஸ் வாட்டரில் எடுத்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணி தேங்காய் பாலோடு மிக்ஸ் பண்ணி எடுங்க. இன்னொரு பேக் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். சொல்லிகிட்டே போனால் பயங்கரமாக வீடியோட லென்த் அதிகமாகிட்டே போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷார்ட்டாக பார்த்துக்கலாம். இந்த நீங்கள் எப்போ ஷாம்பு அப்ளை பண்ணாலும் இதை ரெண்டை வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. ரைஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணாலும் சரி, தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணாலும் சரி, நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இன்னொன்று மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த பேக் போட்டாலும் பேட்ச் டெஸ்ட் இங்கே எடுப்பாங்க.
அல்லாட்டி காது ஓரத்தில் எடுப்பாங்க. அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. பேட்ச் டெஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணி எது இரிட்டேஷன், இச்சிங் எதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த பேக்கை யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த rice water ரெடி ஆனோடனே எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்படி குக்கரில் வச்சு தான் எடுத்து எனக்கு இந்த rice water இவ்வளோ கிடச்சிருக்கு. நீங்கள் இன்னும் திக்காக வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ஷாம்பு வந்து அதில் மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் எடுத்திருக்கேன். மோஸ்ட்லி நான் ஷாம்பு யூஸ் பண்ண மாட்டேன், அவசரத்துக்கு தான் யூஸ் பண்ணுவேன். சீயக்காய் போட்டு குளிக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு கூட ஹேரோட ரூட்டில் ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சுட்டு குளிச்சிங்கனாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி கருஞ்சீரகம், கிராம்பு, வெந்தயம் இது மூணுமே நம்ம ஹேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறது. அதனால் நீங்கள் வந்து இதை எப்பயுமே இது பண்ணுங்கள். கருஞ்சீரகம் உடம்புக்கும் நல்லது, மருத்துவ பயன்கள் அதிகம் உள்ளது. கிராம்பு நம்மளோட ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுனால நம்ம ரத்த ஓட்டம் அதிகம் இருந்தால் தானே நம்மளுக்கு நம்மளோட தேவையான சத்துக்கள் நம்ம பாடியில் போய் சேரும். வெந்தயம் எப்பயுமே வெந்தயம் வந்து உங்களுக்கு தெரியும், ஹேர் பேக் மருத்துவ பயன்கள் நிறைந்தது. இதை பயன்படுத்தி நீங்கள் பயன்பெறணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். கிராம்பு எல்லா டைப்பான ஹேருக்கும் சூட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் முத முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.